திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தாறு. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். சியோன் மலை திருப்பயண பாடலாக இந்த திருப்பாடல் நூற்றி இருபத்தாறு இருக்கிறது. இந்த ஆறு வசனங்களும் ஒரு விடுதலைக்கான ஒரு மன்றாட்டாய் இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடல் நூற்றி இருபத்தாயிரை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிற போது, அதாவது இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று மற்றும் இறைவசனங்கள் நான்கு முதல் ஆறு. இந்த இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று இஸ்ரேல் மக்களுடைய கடந்த கால வாழ்வை கண்முன் நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது. இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஆறு அவர்களுடைய எதிர்கால வாழ்வை கண்முன் நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் அடிக்கடி அவர்கள் கடவுளுக்கு எதிராய் முணுமுணுக்கிறார்கள். அவர்களுடைய பிடிவாத குணம், அவர்கள் கடவுளுக்கு எதிராக துரோகம் இழைக்கிறார்கள். அவருடைய நன்மைத்தனங்களை மறந்து மீண்டும் மீண்டும் பாவ வழிகளிலே விழுகிற போகிறார்கள். ஆக கடவுள் தன்னுடைய சீற்றத்தின் காரணமாக, சினத்தின் காரணமாக அவர்களை அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிலிருந்து நாடு கடத்துகிறார். அந்த தேசத்தை விட்டு நாடு கடத்துகிறார். அதுதான் பாபிலோனிய சிறைவாசம். ஆக தங்களுடைய பாவத்தின் காரணமாக, பிடிவாத குணத்தின் காரணமாக, கடவுளுக்கு எதிராய் முணுமுணுப்பதன் காரணமாக அவர்கள் அந்த பாபிலோனிய சிறைவாசத்தை அனுபவிக்கிறார்கள். எழுபது ஆண்டுகள் அந்த சிறைவாசம். அந்த எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அவர்கள் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வருகிற போது அந்த சிறைவாசத்திலிருந்து ஒரு விடுதலை பெற்றவர்களாக மகிழ்ச்சியோடு அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலே இந்த சிறைவாசம் என்பது பாவத்திற்கு அடிமையாகி இருக்கிற ஒரு நிலையை உணர்த்தக்கூடிய ஒரு அடையாளமாய் இருக்கிறது. சிறையிலிருந்து விடுதலை என்பது, சிறையிலிருந்து அவர்கள் வெளியே வருகிறார்கள், புதிய வாழ்க்கையை நோக்கி வருகிறார்கள் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட அந்த மீட்பை நம் கண்முன் நிறுத்தக்கூடியதாக அது இருக்கிறது. இறைவனுடைய மீட்பின் நற்செயல்களை நாம் அடிக்கடி நினைவு கூற வேண்டும். இந்த முதல் மூன்று இறை வார்த்தைகளை படிக்கிற போது நம்மால் அதைத்தான் உணர்ந்து கொள்ள முடிகிறது. கடவுள் நமக்கு ஆற்றிய அந்த மீட்பின் செயல்களை, மீட்பின் நற்செயல்களை, அவர் நமக்காய் பிறந்தார், பாடுகள் பட்டார், இறந்தார், உயிர்த்தார், இன்றைக்கும் நமக்காய் தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார் என்கிற அந்த மீட்பின் நற்செயல்களை நாம் அடிக்கடி நினைவு கூற வேண்டும். அப்படி நினைவு கூறுகிற போது நமக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சியும் நன்றி உணர்வும் பெருக்கெடுத்து ஓடும் என்பதை இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்றை படிக்கிற போது அந்த உணர்வை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த மக்கள் அந்த பாபிலோனிய அடிமைத்தனத்துக்கு பிறகு திரும்பி வருகிற போதும் கூட கடவுள் வாக்களித்ததை முழுமையாய் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதை உணருகிறார்கள். அது அவர்களுடைய வார்த்தைகளிலிருந்து தெரிகிறது. முதல் இறை வார்த்தையை சொல்லுகிறது, அடிமை நிலையை மாற்றின போது அப்படின்னு. அப்படின்னா நீங்க என்னுடைய அடிமை நிலையிலிருந்து என்னை விடுவித்து விட்டீர், மாற்றி விட்டீர். ஆனா அதே நான்காவது வசனத்தை படிக்கிற போது நமக்கு தெரிகிறது, அடிமை நிலையை மாற்றி அருளும் என்று சொல்லி. ஆக அவர்களால் இன்னும் முழுமையாக அந்த மீட்பின் நற்செயல்களை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. கடவுள் தங்களை வழிநடத்தி வந்ததை, அந்த வாக்களிக்கப்பட்டதை முழுமையாய் இன்னும் நிறைவேறவில்லை என்று நம்பினார்கள். நான்காவது வசனத்தை படிக்கிற ஒரு ஒரு புதிய வாழ்வு அங்கு பிறப்பெடுப்பதை நம்மால் உணர முடிகிறது. வறண்ட அந்த நிலம் எப்படி நீரூற்றாய் மாறுவதைப் போல ஒரு புதிய வாழ்க்கை, புதிய ஆற்றல், புதிய பலன் இவற்றை குறிப்பதாய் இருக்கிறது. ஆக நமக்கும் கூட பாவத்தில் அடிமைப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வு ஊற்றெடுக்கும். எப்படி என்று சொன்னால், இயேசு நமக்காய் பிறந்தார், வாழ்ந்தார், பாடுகள் பட்டார், மரித்தார், உயிர்த்தார், தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கிறார், நமக்கு துணையாளராக தூய ஆவியை கொடுத்திருக்கிறார். நம்மை அவர் இன்னும் அந்த மீட்பின் நற்செயல்களுக்குள் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் மீட்பை இறைவனிடமிருந்து அந்த கல்வாரி மலையில் பெற்றுக்கொண்டாலும் கூட அந்த மீட்பை இன்னும் முழுமையாய் கண்டுணரவில்லை, இன்னும் முழுமையாய் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளவில்லை, முழுமையாய் நாம் உணரவில்லை. ஆக இந்த வாழ்க்கை நாட்கள், இந்த வாழ்வு நாட்கள் முழுவதுமே அந்த மீட்பை சொந்தமாக்கி கொள்வதற்காக, அந்த மீட்பை முழுவதுமாய் கண்டுணர்வதற்கான ஒரு நாட்களாய் இருக்கிறது. அதனாலதான் நமக்கு சொல்லப்படுகிறது, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வருவார். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, அவர் இரண்டாம் வருகைக்காகத்தான் நாம் காத்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த காத்து கொண்டிருப்பது என்பது வெறுமனே காத்து கொண்டிருப்பதல்ல, விதைக்கக்கூடிய நாட்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு நாட்களை குறிக்கிறது. இந்த வாழ்வு நாட்களிலே அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற நாம் எல்லோரும் அவர் கொடுத்த அந்த மீட்பை சொந்தமாக்கிக் கொள்ள, கண்டுணர, அனுபவமாக்கிக் கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உழைப்பது என்பது கடினமாக இருந்தாலும் கூட நாம் உழைக்கிற போது, இயேசு இரண்டாம் முறை வருகிற போது அந்த அக்களிப்பான ஒரு அறுவடையை நாம் கண்டுகொள்ள முடியும். இதைத்தான் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில் பவுலடியார் அழகாய் சொல்கிறார், நீங்கள் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்களது மீட்புக்காக உழைத்து வாருங்கள் என்று சொல்லி. எனவே இறைவன் கொடுத்த மீட்பை சொந்தமாக்கிக் கொள்வதற்காகத்தான் இந்த வாழ்வு நாட்கள் உணர்ந்து கொள்வோம். ஆன்மாவின் ஈடேற்றத்திற்காக மீட்பை நமதாக்கிக் கொள்ள நாம் உழைப்போம். ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, பாவத்தில் அடிமைப்பட்டு கிடந்த எங்களுக்காய் உமது திருமகனை அனுப்பி எங்கள் எல்லோருக்கும் அந்த பாவம் என்கிற சிறையிலிருந்து விடுதலையை கொடுத்து, அடிமை வாழ்விலிருந்து விடுதலை கொடுத்து, மீட்பை உமது திருமகனின் உயிர்ப்பினாலும் இறப்பு உயிர்ப்பின் மூலமாக எங்களுக்கு கொடுத்தீரே, நன்றி சொல்லுகிறோம். அந்த மீட்பை முழுவதுமாய் நானும் என் குடும்பமும், நானும் என் பங்கும், நானும் என் பணிபுரிகிற இடமும், நானும் என் குடும்பத்தாரும் தனதாக்கிக் கொள்வதற்காய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உழைப்பதற்கு எங்களுக்கு ஆற்றலையும் பலத்தையும் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலை அமை மன்றாடுகிறோம். ஆமேன்.